நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். திருச்சியில் 31 வருட அனுபவம் பெற்ற கைராசியான ஸ்ரீ ராகவேந்திரா ரியல் எஸ்டேட் பெருமையுடன் வழங்கும் ஸ்ரீ ராகவேந்திரா நகரினுடைய டீட்டெயில்ஸை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. ஒரு பிளாட்டின் மொத்த விலையே 3,50,000 தாங்க. அதுலேயும் தீபாவளி ஆஃபரில் 50,000 டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்கிறாங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 147 பிளாட்ஸ் இருக்குது. இந்த வீட்டு மனைகளுக்கு DTCP and RERA approved இருக்குது. லோன் வசதியும் ஏற்பாடு செஞ்சு தரப்படுங்க. நீங்கள் மாத தவணையாக 3600 ரூபாயிலிருந்து பே பண்ணால் போதும். இந்த இடம் எக்ஸாக்டாக புதுக்கோட்டை மாவட்டமில் திருச்சிக்கு நியர்லேயே லொக்கேட் ஆகிருக்குங்க. திருச்சி டு மதுரை மெயின் ரோட்டில் ஏசியாவிலேயே மிகப்பெரிய பேருந்து நிலையமான பஞ்சப்பூர் பேருந்து நிலையத்தில் இருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் viralimalai முருகன் கோயிலுக்கு நியர்லேயே லொக்கேட் ஆகிருக்குங்க. கொடும்பாளூர் சத்திரத்துக்கு நியர்லையும் NHல இருந்து 1 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு நியரில் இருக்கக்கூடிய பிளேசஸ் பார்த்திங்கன்னா சாரநாதன் பொறியியல் கல்லூரியும் கிறிஸ்துராஜ் கல்லூரியும் புகழ்பெற்ற சீரடி சாய்பாபா கோவிலும் சோஃபியா பல் மருத்துவமனையும் MAR கல்லூரியும் இந்திரா கணேசன் பொறியியல் கல்லூரி மற்றும் சன்மார்க், TVS, SRM, ITC மற்றும் எண்ணற்ற தொழிற்சாலைகளும் இருக்குங்க. 24 மணி நேர பஸ் வசதிகளோட இந்த இடங்கள் அமைய பெற்றிருக்குங்க. மேக்சிமமான பிளாட் சைஸ் பார்த்திங்கன்னா 1200 சதுர அடியிலிருந்து இருக்குங்க. ஒரு சதுர அடியின் விலை 250 ரூபா. ஒரு பிளாட்டின் மொத்த விலையே பார்த்திங்கன்னா 3,50,000 வருதுங்க. நீங்கள் முன்பணமாக 50,000 பே பண்ணால் போதும். இந்த இடத்திற்கு லோன் வசதி இருக்குது. லோனையும் இவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் EMIயாக மாதம் மாதம் 3600 ரூபாயில இருந்து பே பண்ணால் போதுங்க. உடனடியாக கிரயம் பண்ணுறவங்களுக்கு பத்திரப்பதிவு மற்றும் பட்டா இலவசம். இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.